வணக்கம் உறவுகளே. என்னென்னு சொன்னால், இந்த அம்மா ஒரு மாவீர குடும்பம். நான் ஒரு உதவி திட்டம் ஒன்று போட்டிருந்தேன். நான் யுவனண்ணான்னு சொல்லி இந்த குழாய் கிணத்து மோட்டார் எடுக்கிறவங்க தான் இந்த காசு முதல் போட்டது. அது எனக்கு வேறு ஒரு வழியால் கிடைச்சபடியாக இந்த காசை இந்த அம்மான்ற குடும்பத்துக்கு உதவி செய்வோம்னு கேட்டாப்பல. ஓகேடாப்பா நீ செய்யன்னு சொல்லி போட்டார். அப்போ இப்போ வந்து இந்த அம்மாவுக்கு சாமானம் வேண்டி 20,000 ரூபா காசும் கொடுக்க போகிறேன். நன்றி யுவன் அண்ணா. நான் அவருக்கு ஃபோன் எடுத்தேன்னா நான் அவர்கிட்ட ஃபோன் வேலை செய்யலை.
ம்.
ஏன்டா நான் சில இடங்களுக்கு போவேக்குள்ளே அந்த உதவிதாராக்களையும் கதைக்க வைக்கிறேன். நான் என்ன காரணம்னு சொன்னால், அவையிலும் ஒருக்கா கதைச்சா மன திருப்தியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும்ன்றதுக்காக நான் கதைக்க வைக்கிறேன்.
பார்த்தீங்கன்னா உண்மைதான்.
யுவன் அண்ணா அந்த ஃபோன் வேலை செய்யலை. நன்றி யுவன் அண்ணா. இந்த உதவி வந்து நாங்கள் 20,000 ரூபா காசும் கொடுக்குறோம். ஒன்று ஒன்றா இருக்கா எண்ணுங்கோ. அது இருக்கா கிட்டே இருக்கா? அப்படி என்ன எத்தனை கிடக்கு?
நாலு.
4. சரியா? இப்போ 20,000 கிடக்கு.
ஓ சரி.
எவ்வளோ கிடக்கு நீங்களே சொல்லுங்க. பிறகு எங்களுக்கு சமுதாயத்தில் ஒரு கெட்ட பேர்
நன்றியை சொல்லிட்டு சொல்லுங்க.
ஆ
வந்துடும்.
தெரியுது.
ஆ சரி சரி, அப்படி என்னன்னு சொல்லுங்க, அது பிரச்சனை இல்லை.
தம்பி, உங்களுக்கு எங்களுக்கு கோடி நன்றி தம்பி. எனக்கு இந்த உதவியை நீங்கள் செய்ததுக்கு.
அழ வேண்டாம், அழக்கூடாது, அழுது கதைக்கக்கூடாது. எனக்கு அதான் இது. நீங்கள் கதைக்கில் உங்கள் அவருக்கு நன்றியெல்லாம் சொல்லி விடுங்க.
கஷ்டத்து மத்தியில் எங்களுக்கு இந்த உதவியை நீங்கள் செய்ததுக்கு உங்களுக்கு கோடி கோடி நன்றி தம்பி.
ஆ
எனக்கு கொஞ்சம் கதைக்க கூட எனக்கு வாய் வரணும்
கடையில் என்ன செய்யுது? நன்றி சொல்லு.
ஆ சரி சரி, அழக்கூடாது அழக்கூடாது.
வேண்டாலும்
இது வந்து உதவி வருதல்ல, வந்து கிடைக்குதல்ல, இதுகளை வந்து தாண்டக்கூடாது. காசை சொல்லுங்க, ஒரு எவ்வளோ காசு கிடைச்சது? 20,000.
எனக்கு 20,000 காசு தந்தது, சாமான் தந்தது, தந்ததுக்கு.
ஆ சாமானும் கொடுத்துருக்கு, 20,000 ரூபா காசும் கொடுத்துருக்கு. யுவன் அண்ணாவுக்கு நன்றி. அப்பா எதுவும் சொல்ல போறீங்களே?
அவருக்கு என்ன
அவர் அன்றைக்கு தன்பாடில் கதை கதைன்னு கதை.
நன்றி சொல்ல சொல்லுங்கம்மா. அவ்வளோ அது
ஆ சரி சரி சரி
அந்த ஆள் தேக்கம் வித்துக்கிறாங்கன்னா அவன் என்ன ஒன்று அழுதுகிட்டு இருப்பான். அதுதான் எனக்கு கூடுதலாக கவலை தேக்கம்.
ம் சரி. என்னென்னு சொன்னால் இந்த உதவி வந்து கிடைச்சிருக்கு. இது அவைகளுக்கு வந்து எனக்கு தெரிய ஒரு ஒரு இது வந்து காசு வந்து ஹாஸ்பிட்டல் மாஞ்சோலை ஹாஸ்பிட்டல்களுக்கு இதுகளுக்கு போக்குவரத்துக்கு தான் இது கொடுத்துருக்கு. சாமான் ஓகே. 25 கிலோ அரிசி பேக்கு, மற்றது மா சீனி எல்லாம் இதுக்குள்ளே இருக்குது. இன்னும் ஒரு என்ன பிரச்சனைன்னு சொன்னால், அம்மாவுக்கு வந்து அவள் வாழ்வாதாரம் இதாண்டேக்குள்ள கொஞ்சம் பயப்படுறா. ஆனால் நான் இப்போ சொன்னான் வாழ்வாதாரம் எப்படி என்று சொன்னால் கண்டிப்பாக கோழி ஏதாச்சும் உங்களுக்கு நான் வேண்டி தருவேன்னு சொல்லியிருக்கிறேன். என்ன காரணம்னு சொன்னால், ஒரு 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 3 மாதம் 4 மாதம் கோழியை கொடுத்தால் பிறகு முட்டை இட்டுன்னு சொன்னால் இவைகளுக்கு போக்குவரத்து செலவுகளை பயன்படுத்தி வேறு இதுவும் இதாண்டலாம். அவர் எங்க அண்ணா மகனுங்க?
எங்கே உள்ளவன் அங்கே வீட்டை.
தெரியலையம்மா.
சரி, சரியா, சரியா. என்ன காரணம்னு சொன்னால், தொடர்ந்து உதவியும் வந்து கொடுத்து கொண்டும் இருக்கிறதுக்கு தயார் இல்லை தானே. அப்போ இதை வந்து ஒரு வாழ்வாதாரமாக தான் அடுத்த கட்டம் நான் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கிறேன். உறவுகளுக்கு நன்றி. மேலும் மேலும் உதவி திட்டங்கள் வந்தால் கண்டிப்பாக நான் செய்து முடிப்பேன். இன்னும் வந்து ரெண்டு மூன்று குடும்பத்துக்கிட்ட நான் போக கிடக்குது. அதால் ஓகே, நன்றி, சந்திப்போம்.
பார்க்க ஒருத்தரும் இல்லை.
நீங்கள் ஆப்ரேஷனுக்கு போனது.
அரசாங்க டாக்டரே என்னை வெளியே
போனால் ஆப்ரேஷன் செய்ய சொல்லுவாங்க. நான் செய்து வந்து அடுப்படிக்கு போகக்கூடாது. இவரை யார் பார்க்குறது?
என்ன என்ன?
இந்த கொள்கை அப்படியாப்பட்ட கொள்கை, என் நெஞ்சும் அப்படியாப்பட்ட நெஞ்சு. ஒரு அரசாங்க டாக்டரே என்னை வெளியே விடவில்லை.
வெளியில் விட மாட்டேன்டிட்டு.
அவன் வருத்தத்தை.
ஏன்னு கேட்டால் ப்ரெஷர் உங்களை வெளியே விடலை.
ஆ ஆ.
தச்ச தவறு போட்டு விழுந்தாரு மூக்கால கொள்ளாது.
இந்த ஐயா வந்து எப்படின்னு சொன்னால், புதுக்குடியிருப்புக்கு இங்கேருந்து நடந்து போய் நடந்து தான் பாறது.
முன்ன.
முதல் முதல் அதுதான் அதுதான் எங்க முதல் வந்து இந்த ஐயா என்ன வேலை செய்தவர் அப்பேக்குள்ள?
இப்போ ஒரு 6, 5, 6 வருஷம்
தோட்டம் தான் செய்தேன்.
ஆ ஆ.
விவசாயம் செய்தேன். 40 மூட்டை நெல் கொண்டாந்து போடணும். நான் இப்போ இயலாது. தோட்டம் செய்தேன். வயலெல்லாம் கொண்டாந்து பறிச்சாங்க.
ஆ ஆ. இப்போ காலுகள், இந்த நடந்து திரிஞ்ச காலுகள் ஓஞ்சு போய் கிடக்குது என்ன?
போய் காவலுக்கு இருந்தா தம்பி ஒரு ஏக்கர் வச்சு கொடுப்பாங்க எங்களுக்கு.
ஆ ஆ. இப்போ என்னண்டம்மா?
முன்ன நல்லா இருக்க போய் காவலுக்கு இருந்தால் ஒரு ஏக்கர் எங்களுக்கு விதைச்சு கொடுப்பாங்க. அப்போ நல்லா இருந்தார், நல்லா இருந்தார்.
சரி சரி சரி. இப்போ
4 வருஷம் காலம் தான் தம்பி
இந்த பொடியன் புனிதன். இந்த பொடியனெல்லாம் வச்சு எல்லாம் கிரவுண்டு செய்தான். இப்போ போல விளையாண்டான்.
ம் ம்.
இன்னைக்கு இருந்தால் உங்களை போல இருந்திருக்கும்.
அதுதான் தம்பி இவருக்கு வருத்தம் கூடுது. இந்த பொடி இன்னைக்கு இன்னைக்கு அந்த வருத்தம்.
பொடியனா அண்ணா செத்த அண்ணாவை நினச்சி நினச்சி தான் அந்த வேதனை. இனி என்னம்மா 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 என்ன செய்கிறது? எல்லாம் வேதனையாக போச்சு தான். ஆனால் கடவுள் விடாத எல்லா பக்கத்தாலையும் இதன்னாலும் இப்போ என்ன பாருங்க, என்ன பாருங்க, என்ன என்னண்டு கடவுள் இப்போ எங்களை தெரியாது. அந்த தம்பி மூலமாக என்ன கொண்டாந்து சேர்க்க இல்லையா? அப்படித்தான்.
அதான் தம்பி நான் கடவுளை நம்ம வச்சுருந்தேன்.
மாஞ்சோளம் வெற்றிகரமாக முடியாத தண்ணி ஊற்றலாம் போய் வெற்றிகரமாக தான்
அப்போ ஒரு அப்படி முத்தம் கொட்டிக்கின்னு இந்தியாவில் வந்து சாதக பொடி எல்லாம் பொடி வந்துச்சு. வந்து இங்கே தான் வந்து வாசம்னா, அம்மா உங்களுக்கு ஒரு குறை இருக்குது, நீங்கள் பாருங்கம்மா, நான் உங்களுக்கு எல்லாம் சொல்லிட்டு போகிறேன் அப்படின்னு. தம்பி எனக்கு கையில் வந்து காசு இல்லைப்பா, நீங்கள் அதை செய்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதம்மா பாருங்கள், அம்மா தான் உங்களை என்றைக்குமே அனுப்பி.
என்ன ஐயா?